zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சாட்டை அடி annamalai, இவர் சாட்டை எடுத்து அடித்ததுனால இந்த தமிழ்நாட்டில் பாருங்கள், நாளையிலேருந்து தேனாரும் பாலாரும் ஓட போகுது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நான் வந்து அகற்ற அகற்றின பிறகு தான் நான் வந்து செருப்பு போடுவேன் அப்படிங்கிறாரு. சாட்டையால் அடிச்சுக்கிறார். ஞானசேகர் பிரச்சனை சம்பந்தமாக ஒரு அயோக்கியனுக்காக இவர் சாட்டையால் அடிச்சுக்கிறார். சரி, அவர் முருகனுக்கு வேண்டுதலாக கூட இருக்கலாம், அதை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஒரு அடி ஒரு வழியாக இருந்தாலும் அது ஒரு மனிதனுடைய வழி, அதை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. வழி ஒவ்வொன்றும் அவருக்குத்தான் வெளிச்சம், அவருக்குத்தான் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நாடாளுமன்ற தேர்தலிலேயே தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடை என்னன்னு தெரிஞ்சுக்குவார். உன் அரசியல் இங்கே வேகாதுப்பா, உன் பருப்பு வேகாது, நீ கிளம்பி லண்டன் போயிரு அப்படிங்கிற நிலைமையில தான் இவங்க வந்து லண்டனுக்கு அமுச்சு விட்டாங்க பாஜக மேலிடம். annamalai வந்து உண்மையாகவே சிறந்த ஒரு பக்குவமான அரசியல்வாதியாக இருந்தார் தான். அவரை அவர்கிட்ட நம்ம ரெண்டு முட்டையும் தொடர்பு கொண்டு நம்ம பேசணும். நல்ல அரசியல்வாதியாகவும் இருந்தார். ஆனால் எப்போ செந்தில் பாலாஜியை திட்டமிட்டு பழிவாங்கணும்னு துடிக்க ஆரம்பித்தாரோ அப்போவே அவருடைய அரசியல், அவருடைய பழிவாங்கக்கூடிய அரசியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த annamalai சவுக்கடி பண் ச சவுக்கடி தன்னைத்தானே அடிச்சுக்கிறது, திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறது. செருப்பு போடாமல் இருந்தால் ஒரு மனிதனுடைய பாதம் முதல் உச்சி வரை, தலை உச்சி வரை, முடி தலை உச்சி வரை வந்து மனிதனுக்கு நல்லதுன்னு சொல்லி அன்றைய சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வெறுங்காலில் தான் நடக்கணும் இந்த பூமியில் அப்படிங்கிறத ஆணி, அதாவது ம மரத்தை மரத்தால் ஆன செருப்பு அந்த காலத்தில் போடுவாங்களா, அது கூட போடக்கூடாதுன்னு அன்றைய காலத்தில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் புரிந்து கொண்டு ஏதோ புத்தகத்தை படிச்சுட்டு உடலுக்கு நல்லதுங்கிறத அடிப்படையில் செருப்பு போடாமல் இருக்கணும்னு நினைச்சாரா annamalai அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது தெரிந்தோ தெரியாமலோ திராவிடம் கலந்தது. திராவிடம்ங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு யாருக்குமே தெரியுது தெரியலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகமாவது ஏதோ ஒரு சித்தாந்த அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில், பகுத்தறிவு சிந்த அடிப்படையில் அறிஞர் அண்ணா அவர்கள் தோற்றுவித்த பகுத்தறிவு அந்த அடிப்படையில் வந்துச்சு. அதாவது ஈவேரா ராமசாமி நாயக்கர் அவருடைய ப நாத்திக சிந்தனை கிடையாது, இவர் பகுத்தறிவு சிந்தனை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னார். அங்கிருந்தவர்களையும் கடவுள் மறுப்பாளராக இருந்தார்கள். இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று எப்போது தொடங்கிவிட்டார்களோ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லிவிட்டார் அறிஞர் அண்ணா. ஆகையினால தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஒரு கொள்கை சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்த கட்சி, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சித்தாந்தம் இருக்கிறதானா கிடையாது. அதாவது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சித்தாந்தம் இருக்கான்னா கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சித்தாந்தம் இருக்கு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சித்தாந்தம் இது. திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் நிலைப்பாடுகளை ஊழலாக அப்படியே அறிக்கை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகிற அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்கள் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியே வந்தார் கணக்கு கேட்டுவிட்டு. பின்னர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று அறிஞர் அண்ணாவுடைய பெயரிலே வந்து கட்சி ஆரம்பித்தார்.
மாயத்தரவை இரட்டை இலை சின்னம் கொடுத்தார், வாங்கி கொடுத்தார். அதன் பிறகு கட்சி திண்டுக்கல்ல ஜெயிச்சது. இப்படியான பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகளுடைய வரலாறுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டிலே ஆளும் பிடிக்கும் கால் ஒன்றும் கையொன்றும் என்று நினைப்பதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. ஆனால் annamalai அரசியலுடைய வருகைக்கு பிறகு அது நடக்கும் என்று நானெல்லாம் நினைத்தேன். காரணம் என்னவென்றால், அவர் அரசியல் பழிவாங்கல் நடத்தாமல் திமுக அதிமுக இரண்டு கட்சியையும் ஒரே தராசில் வச்சு ஒரே நேர்கோட்டில் வச்சு இரண்டு கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை சரியாக சுட்டி காட்டுவார் என்று நாம் நினைத்தோம். ஆனால் அவர் எடுத்த எடுப்பிலே தன் சொந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி என்ற ஒருவரை பழி வாங்க துடித்தார். சரி, annamalai நீங்கள் ஆத் பாஜகவில் இருக்கீங்க, நட்சத்திரமாக இதுவரையிலும் ஜொலிச்சிருக்கீங்களா, வெற்றி பெற்றிருக்கிறீங்களா? ஆனால் செந்தில் பாலாஜி எந்த கட்சிக்கு போனாலும் வெற்றி பெறுகிறார். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு போனார். அந்த கட்சியிலே அவர் இருந்திருந்தார்னா இருக்கிற இடம் தெரியாமல் போயிருப்பார். ஏன்னா டிடிவி தினகரன் யாரையுமே அரசியலில் வளர்த்து விட மாட்டார். வளர்த்து விடுற மாதிரி வளர்த்து விட்டு கிடா வெட்டிடுவார். அப்படிதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கு நான்லாம் அவர் ஜெயிலில் இருக்கும்போது, திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான்லாம் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பேரவைன்னு ஆரம்பித்தேன். ஒரு நல்ல சிறந்த அரசியல்வாதியாக வரணும்னு நான்லாம் ஆசைப்பட்டேன். எப்படியோ நம்மளை வந்து மிளகா தடவிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை வந்து அவர் வில்லன் கையில் இருக்க இரட்டை இலை சின்னம்னு சொல்லிவிட்டு பின்னால் வந்து எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி கூட வரணும் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி, எப்படி சீமான் மாற்றி மாற்றி பேசுவார் அந்த மாதிரி டிடிவி தினகரன். அப்போ எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், annamalai இந்த அரசியலை வச்சு பார்க்கும்போது இவங்க கொங்கு சார்ந்த பகுதியில் அவங்க மிக ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் முக்குலத்தோர் சமுதாயம் ஒற்றுமையாக இல்லை. இதனையெல்லாம் புரிந்து கொண்டு தான் செந்தில் பாலாஜி அடித்து ஆட்டம் போடுறார். நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. திருச்சி சூர்யா வந்து பாரதிய ஜனதா கட்சியில் <clears throat> சேர்ந்தார். அவருக்கு வந்து திருச்சி எம்பி தொகுதி வாய்ப்பு கிடைக்கும், திருச்சி வேட்பாளராக வாய்ப்பு கிடைத்தால் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இருந்திருக்கும். ஏன்னா வந்து வைகோடைய மகன்லாம் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்று நாம் சொன்னாலும் கூட, அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருச்சி சூர்யா அவர்கள் போட்டியிட்டு இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருந்திருக்கும். அவர் வெற்றி பெற்றிருக்கும் பட்சத்தில் மத்திய அமைச்சராகி விடுவார். மத்திய ஆக மத்திய அமைச்சராகும் பட்சத்தில் மாநில தலைவராக ஆகிவிடுவார். அதனால திருச்சி சூர்யாவுக்கு சீட்டு கிடைக்க விடாம பண்ணணும்னு சொல்லி எல்லா வேலையும் பண்ணார். ஒரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி தான் முக்குலத்தோர் இனத்தை ஒதுக்குகிறார், அமுக்குகிறார், அரசியல் அனாதையாக்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். செந்தில் பாலாஜி எப்படி பழி வாங்கினாரோ சொந்த இனத்தை சார்ந்தவர்களையோ, அதே போல முக்குலத்தோர் இனத்தையும் அரசியலிருந்து ஓரங்கட்டணும்னு திட்டமிட்டு தான் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் தேனியில் நிர்மல்குமார்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய பணக்காரர், பெரிய தொழிலதிபர். அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் தகவல் தொழில்நுட்பத்தில் மாநில தலைவராக என்னமோ பொறுப்பில் இருந்தார் நினைக்கிறேன். அவரெல்லாம் மிகச்சிறந்த என்னுடைய நண்பர். அவரெல்லாம் மிகச்சிறந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி மிக அருமையாக செயல்பட்டார். அவரெல்லாம் நாம் நேரம் வந்து நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பாரதிய ஜனதா கட்சியில் நிர்மல்குமார் அவர்கள் இருந்திருந்தாரே ஆனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் தோராயமாக ஒரு நாலஞ்சு தொகுதியாவது பாரதிய ஜனதா கட்சி பிடிச்சிருக்கும். அப்படி வலிமையான ஆளுமையுள்ள தகவல் தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய அளவுக்கு நல்ல ஒரு புரட்சிகரமாக அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். நல்லா தெரிஞ்சுங்க, நிர்மல்குமார் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருந்துச்சு, அவர் கட்சியை விட்டு அதிமுகவுக்கு போன பிறகு எப்படி இருந்துச்சு. இப்போ இந்த நிலைப்பாடுகள்லாம் வச்சு பார்க்கும்போது annamalai வந்து சவுக்கடி போட்டுக்கிறாரு, செருப்பு போட மாட்டேனா, திமுகவை அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேங்கிறாரு, அதெல்லாம் வேற விஷயம். இவர் Annamalaiக்காக வேண்டி இந்த அணை திமுக ஆட்சி மாற போறதில்லை. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, பாரதிய ஜனதா கட்சி கூட அதிமுக கூட்டணி வைக்காம அம்மையார் சசிகலா ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் சேர்ந்து தனி அணியாக ஒன்று அமைச்சா கூட நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி annamalai சொன்னார் பார்த்தீங்களா. இதுக்காக வேண்டியே அதிமுக எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாலும் சேரலனாலும் சிறுபான்மை ஓட்டு என்பது அதிமுகவுக்கு கிடைக்காத வகையில் இந்த annamalai நான் செருப்பு போட மாட்டேன், திமுகவை அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இப்போ சிறுபான்மை மக்கள்லாம் அவங்க என்ன தெரியுமா சத்தியம் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு சில பேர் சொன்னது, annamalai எக்காலத்திலும் செருப்பு போட முடியாது, ஏன்னா திமுக ஆட்சி அகற்ற முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஏன்னா இரட்டை இலை சின்னத்தை ரெண்டு இந்த இடைத்தேர்தலுக்குள்ள முடக்கக்கூடிய வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலையும் சொல்றாங்க. ஒரு விஷயம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பட்சத்தில் எப்படி டிடிவி தினகரன் சொன்னாலோ சொன்னாரோ கூட்டணி ஆட்சியை தான் நம்ம கொண்டு வரணும்னு, அதே போல எடப்பாடி பழனிசாமியை தன் வசப்படுத்தி கொண்டு வரக்குண்டான வேலைகளை அத்தனை வேலைகளையும் செய்வார்கள். அப்படி எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்குள்ளே சின்னத்தை முடக்குவார்கள். இவர்கள் எது வேண்டாம், அதாவது சட்ட விதிமுறைகள்படி சின்னத்தை முடக்குவதற்குண்டான முடக்குவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். இப்போ சின்னத்தை பற்றி இந்த அளவுக்கு முடக்கணும் பறிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த வேலைகளில் ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி செஞ்சிருக்க கூடாது? அப்படி ஏன் செய்யலை? அப்போ அரசியல் சூழ்நிலைகள் எப்போ வேணாலும் மாறும். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் annamalai இந்த அளவுக்கு சொந்த இனத்தானே இந்த அளவுக்கு சதி செய்கிறாரே என்பதை உணர்ந்து கொண்டு அம்மையார் சசிகலா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை எல்லாம் இணைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். அப்படி இல்லை என்றால் annamalai அவர்கள் இதுபோல சூழ்ச்சியான சில வேலைகள் எல்லாம் செய்யாமல் அம்மையார் சசிகலா தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து ஏன்னா தேர்தலை வலுவாக சந்திக்கிற பொழுது ஒரு எதிர்கட்சி வலுவான எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுமையான அதிகாரத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருமா, அதிமுக அதிகாரத்தோடு வருமானா தொங்கு நிலையிலே தான் வரும் எந்த ஆட்சி வந்தாலும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் உதயநிதி அடுத்த முறை அடுத்த முறை முதல்ல இப்போ இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அது பண்ணுவாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் இடையில உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து விடுவார், அவருடைய அதிகாரம் மிகப்பெரிய அளவுக்கு உயரும், நம்மளுடைய அதிகாரம் பறிக்கப்படும் என்ற அவாவில் நோக்கத்தில் மிகப்பெரிய ஒரு சதியில் முன்னாள் இப்போ இப்போ இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் உதயநிதிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலை பார்ப்பார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அடுத்த முறை முதலமைச்சர் வந்துட்டா நம்மளை அரசியலில் இருக்கிற இடம் தராமல் பண்ணிடுவாருங்கிறது S P Velumani, C V Shanmugam, C Vijayabaskaran, Natham Viswanathan, அதே போல் Dindigul Srinivasan, O S Manian, K P முனுசாமியே எதிர்ப்பாக வேலை பார்த்தாலும் வேலை பார்ப்பார். அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. இதனையெல்லாம் புரிந்து கொண்டுதான் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரித்தாளும் வேலைகளை செய்து கூட்டாட்சி முறையில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு லெவலில் கொண்டு வருவோம் அப்படின்னு விஜய் வந்து களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. விஜய் வந்து அரசியலுக்கு பொதுநல நோக்கத்தோடோ தமிழ் சித்தாந்தத்தின் அடிப்படையிலோ திராவிட திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையிலையோ, ஏன்னா தமிழ்நாட்டு பாரம்பரிய பாரம்பரியத்தை நம்ம கொண்டு வந்து தமிழ் கலாச்சாரத்தை வளர்த்து கொண்டு வரணும்னு அப்படியான சிந்தனையில் அரசியல் நல்ல நோக்கத்தோட விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வரல. விஜயுடைய மனைவியாக, மறைமுக மனைவியாக இருப்பது விஜய், இது திரிசா. அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு, கீர்த்தியிலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ குடும்பத்துலேயும் ஏகப்பட்ட விவாகரத்து ஆகிற அளவுக்கு போயிருச்சு நிலைமை. அம்மா அப்பாவை ஒதுக்கி வச்சுட்டாரு. இப்படியான நிலைமையில ரைடு வரக்கூடிய ஒரு நிலைமையில தான் பாரதிய ஜனதா கூப்பிட்டு மிரட்டிருச்சு. கட்சி ஆரம்பி தனியாக நின்று உனக்கு தேவையான தொகை வந்துடும், வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிப்பியா, நாலு படத்துக்கு உண்டான தொகையை வந்துடும், நாங்கள் சொல்கிறத நீ செய்யி அப்படிங்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறக்கி விட்டுருக்கு. இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிப்பார்கள். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ரவுடி கும்பலை வளர்த்து வருகிறது, ரவுடி கும்பலுக்கு மறைமுக ஆதரவு தெரிவிக்கிறது அப்படிங்கிற வகையில தான் ஞானசேகரன் போன்ற ரவுடிகள், குண்டர்கள் வந்து இது போன்ற பெண்களை பாலியல் ரீதியான சம்பவங்களை செய்கிறார்கள். அதே போல் திருச்சி மாவட்டத்தில் சமயபுரம் பகுதியில் காலையில் நாலு மணிலேருந்து சரக்கு ஓட்டுறாங்க. மதுக்கடைகளில் உள்ள சரக்கு கொல்லைப்புற வழியாக ஒரு நாலஞ்சு பாக்ஸ் எடுத்து வச்சு ஓட்டுறாங்க. இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமாக. அதுவும் திருச்சியில் அதிக அளவுக்கு நடக்குது. அதுவும் திருச்சியில் மண்ணச்சநல்லூர் பகுதியில் தான் அதிகமாக நடக்குது, வேறு பகுதியிலும் குறைவாக நடக்குது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து கேரளாவில் எப்படி தென்னம்பால் பணம் தென்னங்கல் பணங்கள் இறக்க அனுமதி கொடுத்து ஏழை எளிய விவசாயிகள் பத்து மரம், இருபது மரம், ஐம்பது மரம், ஐநூறு மரம் இப்படி ஏழை எளிய விவசாயிகள் மரம் வைத்திருக்கிறவர்களெல்லாம், மரம் ஏறும் தொழிலாளர்களெல்லாம் ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை கேரளாவில் எப்படி பண்ணுறாங்களோ அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலே சட்டமன்றத்தில் கூட்டத்தொடரில் வந்து இந்த க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மூணாவது மாதத்துக்குள்ளே ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு முன்பாகவே தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கிறோம் என்று ஒரு முதல் க கையெழுத்தை வந்து முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போட்டாரேயானால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை என்றால் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். அவங்க வந்து நிறையா கொண்டு வரணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்களுடைய வாழை ஒட்ட நறுக்கணும். அவங்க மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் சார்ந்த துறையில் மிகப்பெரிய அளவுக்கு கொடூரமாக ஊழல் முறையீடு செய்கிறார். அதனை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை வந்து கண்டிக்கணும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வலுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் ஒன்றா இணைஞ்சாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியோடைய கூட்டணி சேர்ந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகளை அம்மையார் சசிகலா அவர்கள் எப்படி அவர்கள் வந்து தேர்தல் களத்தில் எப்படி வேலை செய்யணுங்கிறது தெரியும். சிறுபான்மை ஓட்டுகளை எப்படி பெற முடியும்னு அவங்களுக்கு தெரியும். பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாஜக கூட கூட்டணியிலே இருந்தாலும் கூட அதிமுகவுக்கும் தனியாக ஓட்டு போடுவாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் அந்த அளவுக்கு அரசியல் ஞானம் உள்ளவர், அரசியல் ராஜதந்திரம் உள்ளவர். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த annamalai வந்து குறுக்குச்சால் ஓட்டி ஒரு என்னமோ குடுகுடுப்பக்கார மாதிரி அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பேச்சு வந்து தமிழ்நாடு முழுவதும். நான் தனிப்பட்ட முறையில் பேசலைங்க, தனிப்பட்ட முறையில் annamalai மீது நமக்கு எப்போதுமே மரியாதை உண்டு. யாராக இருந்தாலும் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே நமக்கு மதிப்பு மரியாதை உண்டு. நான் ஒரு இருபது பதினேழு ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். ஆனால் annamalai இது போன்ற வந்து அரசியலுக்காக வேண்டி சவுக்கடி எடுப்பது, ஒரு ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ஆட்சியை நான் வந்து கவிழ்த்துருவேன், வீட்டுக்கு அமைச்சிருவேன், அதனால நான் செருப்பு போட மாட்டேன், அப்படியான ஒரு குறுக்குச்சால் ஓட்டக்கூடிய அரசியலை கைவிட்டு நடுநிலையான அரசியலை செய்யணும். இன்னும் சொல்ல போனால் annamalai அவர்களால் மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டவர்கள் தான் திருச்சியில் கே நேருவோடு தொடர்பில் இருந்து கொண்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ அண்ணா பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர்கள் திமுகவோடு மறைமுகமாக கொள்ளை பொருளியாக பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, நில மோசடி இப்படி போன்ற பல்வேறு சம்பவங்கள் ஈடுபடுகிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஒருபோதும் கால் ஊன்றுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு annamalai அவர்கள் அரசியலை செய்யணும். நான் சொல்வது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களை தாக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நடுநிலையான செய்தியை நம்ம வெளியிட்டுட்டோம். பாரதிய ஜனதா கட்சி annamalai இதில் கவனத்தில் கொண்டு நடுநிலை அரசியலை செஞ்சால் நீங்களும் அரசியல்வாதியாக நிலைத்து நிற்கலாம். இல்லை என்றால் அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருவீங்க. நன்றி, வணக்கம்.